உங்கள் வாழ்க்கையில் ஜோதிடம் பலனளித்திருந்தால் உலகிலேயே முதன் முறையாக ஜோதிடத்திற்கென்று பல்கலைக்கழகம் அமைத்து தமிழ்நாட்டில் உள்ள ஒவ்வொரு வீட்டிற்கும் ஒரு ஜோதிடனை உருவாக்க வேண்டும் என்ற என்னுடைய சுயநலமற்ற பொதுநலமான திட்டத்திற்கு நன்கொடை அளிக்க விரும்புபவர்கள் இங்கே தெரியும் ஸ்ரீ மகா மேரு ஜோதிட தியானாலயம் ட்ரஸ்ட் என்னும் QR கோடை ஸ்கேன் செய்து கூகுள் பே வாயிலாக உங்களால் இயன்ற நன்கொடையை அளிக்கலாம். நன்றி. உங்கள் வாழ்க்கையை உள்ளது உள்ளபடி உண்மையை தெரிந்து கொள்ள உடனே இந்த ஜோதிட சத்குருஜி மேரு சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் உள்ள நோட்டிபிகேஷன் பட்டனை அழுத்தி விடுங்கள்.
இவ்வளவு நாள் உங்களுக்கு இருந்த சொத்து பிரச்சனை தீரத்துக்கு வாய்ப்பு உண்டு. அதை விற்றுட்டு மறு சொத்து வாங்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. பிறகு இந்த மாதம் பிறக்கும் பொழுதே பணம் தனயோகம், அந்த பொருளாதார யோகம் உள்ள ஜாதகத்துக்கு ஓப்பனிங்கிலே 1ன்ற தொகை, 2ன்ற தொகை, 9ன்ற தொகை, 4ன்ற தொகை, 3ன்ற தொகை, பல விதத்திலே முயற்சி பண்ணுறீங்க. சில விஷயங்கள் நடக்குது, பல விஷயங்கள் நடக்க மாட்டேங்குது. காரணம், கணவன்கிட்ட பிரிவினை வேணும்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தவங்களுக்கு நல்ல காலகட்டம். ஆயுள், ஆரோக்கியம், ஐஸ்வர்யத்தில் இடர்பாடுகள் வருவதற்கு வாய்ப்புண்டு. சனி பெயர்ச்சி உங்களுக்கு இவ்வளவு நாள் 3ஆம் இடம் என்ற நல்ல இடத்துல இருந்தது அர்த்தாஷ்டம சனியாக மாறுகிறார். இந்த காலகட்டத்தில் தீராத வியாதி தீரும், தீராத விற்க முடியாத சொத்து விற்பனையாகும். இப்போ விற்பனையாகல, எப்பவுமே விற்பனையாகாது.
உங்கள் வாழ்க்கையில் விடை காண முடியாத கேள்விகளுக்கு விடை சொல்ல வருகிறார்
The one and only Hattrick Success Astrologer in India.
Jothidasathgurujimehro தன் சுய ஜாதகத்தின் மூலம் விழிப்புணர்வு பெற்ற ஒரு மறைபொருள் ஞானி.
வணக்கம் என் உலகளாவிய ஜோதிட அன்பர்களே, அன்பிகளே. நான் தற்போது குரோதி வருடம் பங்குனி மாதம் தனுசு ராசி அன்பர்களுக்கு ஒரு மாத கால மாத ராசி பலாபலன்களை கூற உள்ளேன். காலம் 14 மார்ச் 2025 முதல் 13 ஏப்ரல் 2025 வரை. என்ன
ராசி பலன்கள் பார்ப்பதால் உங்கள் வாழ்க்கையில் எதுவும் நடக்காது. இந்த பிறவியில் உங்கள் ஜாதகம் எதை சாதிக்க பிறந்திருக்கிறதோ அதை அறிந்தால் மட்டுமே நீங்கள் நினைத்த ஒரு வாழ்க்கையை உருவாக்கி கொள்ள முடியும். நன்றி.
தனுசு ராசி அன்பர்களே, 7.5 நாள் சனியை முடிஞ்சிருச்சு. ஒன்றும் நன்மை செய்யலன்றீங்களே, எப்படி செய்யும்? அடிப்படை ஜாதகத்தில் ஏதாவது யோகம் இருந்தால் தானே செய்யும். அதை கொண்டு வந்து காமிங்க இருக்கா இல்லையான்னு சொல்கிறேன். இப்போ பலனை மட்டும் கேளுங்க. இவ்வளவு நாள் உங்களுக்கு இருந்த சொத்து பிரச்சனை தீரத்துக்கு வாய்ப்பு உண்டு. அதை விற்றுட்டு மறு சொத்து வாங்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. மேலும் உங்கள் ஜாதகத்திற்கு தற்போது நல்ல தசாபுக்தியில் ஓடினால் நிச்சயமாக கடன், வழக்கு, நோய் இருக்காது. ஆனால் இது இல்லைன்னா நிச்சயமாக கடந்த 2024 மேலிருந்தே கடன், வழக்கு, நோய், ஆமாம், பிடிச்சி வந்து துச்சாதனன் எப்படி வந்து பாஞ்சாலி புடவை உருவினானோ அந்த மாதிரி பெண்களாக இருந்தாக்க பெண்கள்கிட்டே கடன் வாங்கியிருப்பீங்களே, அவங்க உருவாது குறைய கேள்வி கேட்டுடுறாங்க. ஆண்களாக இருந்தாலும் அதே தான், வேட்டி உருவாது குறைய கேள்வி கேட்டுடுறான். பிறகு சொத்துக்கள் ஒன்றுக்கு ஆமாம் மேற்பட்ட சொத்துக்கள் இருக்கிறவங்களுக்கு அதெல்லாம் காப்பாற்ற முடியுமான்ற ஐயப்பாடும் பயமும் வருகிறது. அடிப்படை ஜாதகத்தில் காப்பாற்றணுன்ற விதி இருந்தால் காப்பாற்றிடுவாங்க, இல்லைன்னா காப்பாற்ற முடியாது இந்த காலத்தில். அதை கொண்டு வந்து காமிச்சா தான் சொல்ல முடியும். பிறகு இந்த மாதம் பிறக்கும் பொழுதே வந்து பணம், தனயோகம், அந்த பொருளாதார யோகம் உள்ள ஜாதகத்துக்கு ஓப்பனிங்கிலே 1ன்ற தொகை, 2ன்ற தொகை, 9ன்ற தொகை, 4ன்ற தொகை, 3ன்ற தொகை, இப்படி 5 தொகை வருது. முதல்ல 1, ரெண்டாவது 2, மூணாவது 9, அப்புறம் 4, அப்புறம் 3. எங்களுக்கு வரலையேன்னு யாராவது கமெண்ட் போட்டிங்கனாக்கா உங்கள் ஜாதகத்தில் தனயோகம் இல்லைன்னு அர்த்தம். அது இருக்குதா இல்லையான்னு கொண்டு வந்து காமிச்சா தான் சொல்ல முடியும். இப்போ பலனை மட்டும் கேட்டுக்கோங்க. பல விதத்துலேயும் முயற்சி பண்ணுறீங்க, சில விஷயங்கள் நடக்குது, பல விஷயங்கள் நடக்க மாட்டேங்குது. காரணம் இப்போது இருக்கிற நிலைமை அப்படி, கிரக கோச்சார நிலை. முத்தான 5 பலன்களை கேளுங்க. இந்த மாதமே கடன் மூலமாக வந்து சொத்தின் மூலமாக மறுக்கடன் வாங்குறது மூலமாக தான் நீங்கள் ஓட்ட போகிறீங்க. பிறகு இந்த மாதத்தினுடைய முத்தான 5 பலன் 21 ஜனவரி 2025 முதல் 3 ஏப்ரல் 2025. இந்த காலகட்டம் ஒரு நல்ல காலகட்டம், அற்புத காலகட்டம்.
ராசிக்கல் மோதிரம் அணிவதால் பலனில்லை. உலகிலேயே பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட விக்கிரகத்தின் பின்புறத்தில் மூலிகை கலந்த ரத்தினங்களை நான் ஒருவன்தான் செய்து தருகிறேன். இதன் வாயிலாக நான் பிரபல திரைப்பட பிரமுகர்களுக்கும் அரசியல் பிரமுகர்களுக்கும் கேன்சரையே குணப்படுத்தி உள்ளேன். 7 கோள்களுக்கு என்று 7 பிரதான தெய்வங்கள். இதை ஜோதிட அறிவியலை வைத்தே இந்து மத வேதங்கள் உருவாக்கியது. அதை வேதங்களே இந்த வார்த்தையால் ஒத்துக்கொள்கின்றன. ஜோதிடம் வேதத்தின் கண் என்று. இந்த 7 கோள்களில் ஏதோ ஒரு கோளின் லக்னத்தில் தான் நீங்கள் பிறந்திருப்பீர்கள். அந்த கோளுக்குரிய விக்கிரகத்தின் பின்புறத்தில் உங்கள் ஜாதகத்திற்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய ரத்தினங்களை அணிந்து நெஞ்சு குழியில் பதிவதால் மட்டுமே நீங்கள் நல்ல கல்வி, நல்ல திருமண யோகம், நல்ல குழந்தை பாக்கியம், நல்ல வீடு மனை வாகன யோகம், சகல ஐஸ்வர்யங்களை பெற முடியும். நன்றி.
எதில் நல்ல காலகட்டம்? சொத்து விற்பனையாவதில் நல்ல காலகட்டம். ரியல் எஸ்டேட் துறையில் உள்ளவங்களுக்கு நல்ல காலகட்டம். மனைவி கிட்ட பிரிவினை வேணும்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தவங்களுக்கு நல்ல காலகட்டம். கணவன்கிட்ட பிரிவினை வேணும்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தவங்களுக்கு நல்ல காலகட்டம். அதுதான் 21 ஜனவரி 2025 முதல் 3 ஏப்ரல் 2025 வரை. பிறகு 3 ஏப்ரல் 2025 வரை. பிறகு 3 ஏப்ரல் 2025 13 ஏப்ரல் 2025 வரையிலும் ஆயுள், ஆரோக்கியம், ஐஸ்வர்யத்தில் இடர்பாடுகள் வருவதற்கு வாய்ப்புண்டு. அந்த காலகட்டத்தில் திடீர் சரிவை சந்திப்பதற்கு வாய்ப்புண்டு.
மலை உச்சிக்கு எங்கேயாச்சும் சுற்றுலா போகலான்னா அங்கிருந்து கால் இடறி விழுந்து கீழே விழுந்துருவீங்க, அதுக்கும் வாய்ப்புண்டு. இதுதான் 3 ஏப்ரல் 2025 முதல் 13 ஏப்ரல் 2025 வரலும் உள்ள நிலைமை. பிறகு 29 மார்ச் 2025 சனி பெயர்ச்சி. உங்களுக்கு இவ்வளவு நாள் 3ஆம் இடம் என்ற நல்ல இடத்துல இருந்தது அர்த்தாஷ்டம சனியாக மாறுகிறார். பிறகு இதனுடைய டீட்டெயில் சனி பயிற்சி பலன் தனி பதிவில் போடப்படும். தனுசுக்கு பார்த்துக்குங்க.
இலவசமாக உலகிலேயே முதன் முறையாக உங்கள் அடிப்படை ஜாதக சிகிச்சை வகுப்பு your basic horoscope therapy class part 1 பிரதி ஞாயிற்றுக்கிழமை இந்திய நேரம் 7:30 PM முதல் 9:30 PM Google meet வாயிலாக உங்கள் வாழ்க்கையை தெரிந்து கொள்ள கீழே உள்ள தொலைபேசி எண்ணிற்கு உடனே தொடர்பு கொள்ளவும். இதில் சேருவதற்கு உங்களுக்கு தேவையான ஒரே தகுதி உங்களை அறிய வேண்டும் என்ற ஆர்வம் மட்டுமே. நன்றி.
அர்த்தாஷ்டம சனின்றது சொத்து பிரச்சனை, வீடு பிரச்சனை, வாகன பிரச்சனை, தாய் கிட்ட பிரச்சனை, தாய் வர்க்கத்தினரிடம் பிரச்சனை, இதெல்லாம் கொடுக்கும். பிறகு 28 ஜனவரி 2025 முதல் 14 மார்ச் 2025 வரலும் இந்த காலகட்டத்தில் தீராத வியாதி தீரும், தீராத வந்து விற்க முடியாத சொத்து விற்பனையாகும். இப்போ விற்பனையாகல, எப்பவுமே விற்பனையாகாது, மைண்டில் வச்சுக்கிங்க. பிறகு 27 பிப்ரவரி 2025 உங்களுக்கு ஏற்படக்கூடிய நேரம் தொழில் மாற்றங்கள், தொழிலில் வந்து சில புது யுக்திகளை புகுத்தி வெற்றி பெறும் காலம். அதன் பிறகு உங்கள் நலன் கருதி கடந்த 8 வருடங்களாக இந்த பதிவின் கடைசியில் பணவரவு நாட்களும் சந்திராஷ்டம நாட்களும் தரப்படுகிறது. அதை நீங்கள் மட்டும் எடுத்து அனுபவிக்காமல் பிறருக்கும் ஷேர் செய்தால் அந்த புண்ணியம் உங்களை வந்து சேரும் என்று கூறி, இதுதான் இந்த தனுசு ராசி என்பவர்களுக்கு பங்குனி மாத ராசி பலாபலன்களை தேதி மாத வருடத்தோடு துல்லிதமாக கடந்த நிகழ் எதிர்கால வந்து பலன்களை கூறினேன். மேலும் இந்த மாதம் மிக முக்கியமான விஷயம், பழைய கடன் பைசலாகி புதிய கடன் வந்து ஏற்படும் என்பதையும் தெரிந்து கொள்ள வேண்டும். சொத்தின் மீது 3 டியூ கட்டலனா கூட இந்த மாதம் ஒரு டியூ கட்டிடலாம் போங்க, அந்த அளவுக்கு பணம் வந்துடும், தைரியமாக இருங்க. என் வாக்கு பலிக்கும் என்று கூறி நன்றி, வணக்கம்.
விதி மதி கதி. விதிங்கிறது உங்களுக்கு அமைஞ்சிருக்கிற ஜாதகத்தில் இருக்கிற ஜென்ம லக்னம்ங்கிறது. அது பலமா இருந்தா அந்த ஜென்ம லக்ன ஜாதகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான தோஷங்களுக்கும் ஜாதக ரீதியாக பரிகாரம் செய்து உங்களை வெற்றி பெற வைக்கலாம். மதிங்கிறது உங்களுக்கு அமையக்கூடிய சந்திர லக்னம். விதியான ஜென்ம லக்னம் பலவீனமாய் கெட்டு போய் அந்த மதியாவது பலமா இருந்தா அப்பதான் நியூமராலஜி, நேமாலஜி, வாஸ்து சாஸ்திரம், ஹீப்ரு பிரமிட் நியூமராலஜி மூலமா உங்களை வெற்றி பெற செய்யலாம். ஜாதகத்துல விதி மதிங்கிற இந்த ரெண்டுமே கெட்டு கதிங்கிற சூரிய லக்னம் பலமா இருந்தா அவங்களுக்காக கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பரிகார சாஸ்திரம். அதன் மூலமா அவங்களுக்கு பரிகாரம் செஞ்சு அவங்களை வெற்றியாளர்களா மாற்றலாம். அந்த பரிகாரத்திற்கு என்றே நான் கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட தெய்வ டாலர் ஆகும். ஒவ்வொரு ராசி, மேஷராசி முதல் மீனராசி வரையிலும் அந்தந்த ராசிக்கு அந்த பதிவின் முடிவில் உங்களுக்கு சந்திராஷ்டம நாட்கள் தரப்போகிறேன். அந்த சந்திராஷ்டமம் என்பதும் சர்வம் சந்திர கலாபிதம் என்ற பழம்பெரும் நூலின் மூலமாக என்ன ஆயுள் வரையில் நீங்கள் இந்த பூமியில் வாழப்போகிறீர்கள் என்பதை நிர்ணயிப்பது விதி. ஆனால் மதி ஒவ்வொரு கணமும் விழிப்பாக இல்லை என்றால் நீங்கள் பலவிதமான ஆபத்துகளில் சிக்கிக் கொள்வீர்கள். அதுவும் உங்கள் மதி எவ்வளவு விழிப்பாக இருந்தாலும், நீங்கள் ஞானியராகவே இருந்தால் கூட அந்த மனம் தடுமாற்றம் வரும். அதனால்தான் ஞானிகள் கூட சில நேரங்கள் தடுமாறுகிறார்கள். அப்படின்றால் அஞ்ஞானிகள் நிலை என்ன? அந்த மன தடுமாற்றத்தை தருவதுதான் சந்திராஷ்டம நாட்கள். அந்த சந்திராஷ்டமம் என்பது ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு ராசிக்கும் 2.5 நாட்கள் வரும். அதுதான் நீங்கள் அந்த டைம் அந்த நேரத்தில் நான் தரும் சந்திராஷ்டம நாட்களில் எந்த சுபகாரியங்களையும் செய்யக்கூடாது, எந்த விதமான புது முயற்சிகளையும் செய்யக்கூடாது, எந்த விதமான தொழில் தொடங்கக்கூடாது. அப்படி எந்த சுபகாரியங்களும் செய்தால் அந்த சுபகாரியங்கள் அடுத்தது நிறைவடையாது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். ஒரு பழம்பெரும் ஜோதிட நூல் சொல்கிறது, சர்வம் சந்திர கலாபிதம். சர்வம் சந்திர கலாபிதம் என்றால் அதன் பொருள் எல்லாம் சந்திரமயம். அப்படி என்றால் மதியின் மயம். சந்திரன் என்றால் மதி. உங்களுடைய பல பிறவிகளுடைய பூர்வ புண்ணிய கர்ம வினைப்படி இந்த மாதம் உங்களுக்கு எவ்வளவு பணம் வர வேண்டுமோ அந்த பண வரவு நாட்கள் தான் இந்த மேஷராசி முதல் மீனராசி வரையில் கடைசியில் தரப்படும் அந்த பதிவு. அதிலே யாருக்கு கேந்திர கோணாதிபதிகள் பலமாக இருந்து தசை நடக்கிறதோ அவர்களுக்கு அந்த மாத தேவைக்கு அதிகமாக பணம் வரும். யாருக்கு அந்த கேந்திர கோணாதிபதி திசை இல்லாமல் வெறும் கேந்திரமே வெறும் கோணமே திசை நடந்தால் அவர்களுக்கு தேவைக்கு ஏற்ப பணம் வரும். யாருக்கெல்லாம் ஜாதகத்திலே 3, 6, 8, 12 குடையவர்கள் மாரகாதிபதி திசை நடக்கிறதோ அவர்களுக்கு தேவைக்கு குறைவாக வரும். இப்படிதான் புரிந்து கொண்டு பலன் பார்த்தால் ஜோதிஷம் பொய்க்காது. ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை அறிந்து கொண்டால்தான் அவன் வாழ்க்கையில் வெற்றி நிச்சயம்.
சொல்வதெல்லாம் பலிக்கும் அபூர்வ வாக்கு சக்தி பெற்றவர் மெஹ்ரு அவர்கள். உங்கள் வாழ்க்கையில் பணம், புகழ், பதவி, திருமணம், குழந்தை பேறு, உயர்கல்வி, வெளிநாட்டு யோகம், கலைத்துறையில் வெற்றி, அரசியலில் வெற்றி போன்ற இன்னும் எண்ணற்ற உங்கள் வாழ்வின் கேள்விகளுக்கு
ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை எப்படி அறிந்து கொள்வது?
Contact Jothidasathgurujimehro. Address: Quality Complex, first floor, new number 45, wall number 12, Arunachalam Road, Saligramam, Chennai 93. Phone 0442376077 2. Contact 99529 59962, 98409 57612. Website www.srimehro.org.